ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பாருங்கள் இன்றைக்கி ghee Rice வைக்க போகிறேன் நண்பா. ஸோ இன்றைக்கி இது ஏற்றியாச்சு, சட்டி ஏற்றியாச்சு. ஸோ கொஞ்சம் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம் நண்பா. வெங்காயம்லாம் உங்களுக்கு போடல நண்பா, இதில் வெங்காயம்லாம் தேவையில்லை. ஓகே நண்பா, கொஞ்சம் என்ன Ghee போட்டுக்கலாம் நண்பா. Ghee போட்டாச்சு, Ghee போட்டிருக்கு. கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிருக்கோம், கொஞ்சம் கீயும் போட்டிருக்கேன் நண்பா. ஸோ அது போதும். ஸோ பே லீஃப் போட்டுருக்கேன் நண்பா. இந்த பிரியாணி இலை அதுவும் போட்டுடுறேன். ஓகே நண்பா. ஸோ பட்டை எல்லாம் போட்டுடுறேன். ஓகே நண்பா, சும்மா ஒரு கிளாஸ் பண்ணுறோம், 1.5 கிளாஸ் பண்ணுறோம் நண்பா. 1.5 கிளாஸ்க்கு நீங்கள் ஒரு கிளாஸ்க்கு ரைஸ்னால் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குங்க. 1.75 அந்த மாதிரி ஊற்றிக்குங்க. ஓகே நண்பா, நான் இப்போ 2 கிளாஸ் ஊற்றிக்குவேன். ஸோ இதெல்லாம் போட்டோம். பெப்பரு, ஏலக்காய், கிராம்பு, இது 2 3 போட்டிருக்கேன் நண்பா. ஸோ இதுதான். ஸோ இந்த வீட்டில் ஒரு வாட்டி ghee Rice போட்டேன் நண்பா. அது வெங்காயம் போட்டிருந்தேன், இது வித்தவுட் வெங்காயம். ஓகே நண்பா, பார்த்துட்டே இருங்க, நான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன் நண்பா. ஸோ நண்பா, இப்போ மக்களே, சிஸ்டர்ஸ் பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஜீராவும் போடுறேன். நான் jeera Ghee Rice. ஓகே நண்பா, அதுவும் போட்டாச்சு பாருங்கள். ஸோ இது முடிஞ்சிடுச்சு, ஜீரா போட்டாச்சு. இப்போ தண்ணியை ஏற்றிடலாம் நண்பா. இந்த கிளாஸில் தான் ஏற்ற போகிறோம் தண்ணி. உங்களுக்கு தேவையான அளவு ரொம்ப ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கிறேன், ஏன்னா இதாகிரும், எரிஞ்சிரும் அப்புறம். ஓகே நண்பா, இந்த ஸ்டைலில் நீங்களே பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் தெரியுங்க நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, இதுவும் காஞ்சிடுச்சு. ஜீரகம் ரொம்ப விட்டோன்னா இதாகிரும், எரிஞ்சிரும். ஓகே நண்பா, இப்போ தண்ணி ஊற்றுறேன் நண்பா. 1.75 தண்ணி ஊற்றியாச்சு நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ், ஓகே நண்பர்களே, ஓகே பிரதர்ஸ். இது வேணா ஒரு 2.5 ஊற்றிங்க நண்பா தண்ணி. 1.75, இன்னொரு அரை, ஏன்னா நான் 1.25 ஊற்றி போட்டிருக்கேன் நண்பா. ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், நான் ஊற்றிட்டேன் தண்ணி. தண்ணி இன்னும் சூடாகட்டும். ஊற்றி கொஞ்சம் ஸ்பீடாக வச்சிடலாம் நண்பா. இந்த தண்ணி சூடு பண்ணுறது தான் மூடியை போட்டு சீக்கிரம் ஆயிரும். ஓகே நண்பா, இன்றைக்கி ரைஸை கழுவலாம். ரைஸ் ஏற்கனவே நான் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். கழுவிடலாம். பாருங்கள், பாஸ்மதி ரைஸு அவருக்கு அழகாக இருக்கும் நண்பா. இன்றைக்கி jeera rice உம் ஓகே நண்பா, Ghee with jeera rice, jeera with ghee rice இப்படி சொல்லிக்கலாம் நண்பா. சீரகம் ஓகே நண்பா, அது நல்லா கழுவிட்டு இப்போ அது நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் நண்பா. ஸோ உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணுமா மஞ்சத்தூள் போட்டுங்க, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரைஸ் பார்க்குறதுக்கும். ஓகே நண்பா, நானும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடுறேன். ஸோ உப்பும் போட்டேன் நண்பா, உப்பு மறந்துடாதீங்க, உப்பு மெயினு. மஞ்சத்தூள் போட்டாச்சு நண்பா, சும்மா லைட்டாக இருந்தால் போதும், அது நல்லா கொதிச்சிடும். ஓகே நண்பா, மூடிட்டேன். ஸோ நண்பா, அரிசி கழுவியாச்சு, சூப்பராக வருங்க, தெளிவாக கழுவியாச்சு. இப்போது போட்டுருவோம் ரைஸை. ஸோ இதில் இருக்க தண்ணியெல்லாம் அரிசியெல்லாம் எடுக்கணும். ஸோ இதில் கொஞ்சம் தண்ணியை காமிச்சு ஊற்றி விட்டுடலாம் நண்பா. பாருங்க, ஊற்றி வச்சுன்னு. இப்போ நண்பா பாருங்க, இந்த ரைஸையும் எடுத்தாச்சு. ஸோ இது அப்படியே தண்ணி லைட்டாக காமிச்சுங்க, இதோடு தட்டிட்டா ஓகே நண்பா. ஸோ முடிஞ்சிடுச்சு. ஸோ அவ்வளோதான் நண்பா, ஏற்றியாச்சு. ஒரு கிண்டு கிண்டிடலாம் நண்பா. இப்போ தான் கொஞ்சம் மசாலா அதுலேயும் பிடிக்கும். மஞ்சத்தூள் தேவைப்பட்டுச்சா நீங்கள் போட்டுங்க, நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும் ரைஸு. ஓகே நண்பா, இது வந்து jeera with ghee rice. Okay நண்பா, ஒரு கிண்டு கிண்டிடலாம் நண்பா. ஓகே நண்பா, ரெடி ஆச்சு. இதுதான் ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க நண்பா இந்த வீடியோ பார்க்குறதுக்கு. ஓகே நண்பா, எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், எனக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும் நண்பா. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இப்போது ரைஸ் ஆகிட்டுருக்கு நண்பா. அதுக்கு ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா. ஜீரா வித் கீ ரைஸோடவும் இன்றைக்கி காலிஃப்ளவர் 65 ஓடவும். ஓகே நண்பா, நீ எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிடலாம் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர், பார்த்துட்டே இருங்க. நான் இது ஃபைனலாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு ரவுண்ட்ஸ் காமிச்சிடுறேன் நண்பா. ஓகே நண்பா, பாருங்க நண்பா, அவ்வளோதான் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, தம் கட்டினா சரியாயிரும் நண்பா. பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. தண்ணி கரெக்டாக ஊற்றியாச்சு, எங்கேயுமே ஒட்டவும் இல்லை, அடியும் பிடிக்கல நண்பா. கரெக்டாக இப்போ தம் பண்ணிட்டா ஓகே ஆயிரும். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி நான் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க நண்பா. பாருங்கள் பேலி. ஓகே நண்பா, ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் செம்மையாக இருக்குது பார்க்குறது. லைக் ஒன்று போட்டிருக்கேன் நண்பா. ஓகே நண்பா, மறந்துடாதீங்க. ஸோ நான் தம் கட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பா. இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடிகட்டுட்டும் நல்லா வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் வெந்திருக்கும். இந்த தம் போட்டால் கரெக்டாக அந்த தண்ணி கரெக்டாக வந்துடும் நண்பா. ஓகே நண்பா, நான் தம் கட்டுறேன். இதுதான் நம்மளோட ஸ்டைலு. இங்கே வந்து நாங்கள் சவுதியில் இருக்கிறேன், கல்யாணமானவன பேச்சுலர் நண்பா. ஸோ நான் இப்படி தான் இதில் இப்படி தான் பண்ண முடியும் நம்மளால். போட்டுட்டு அப்படியே மூடியை போட்டுடலாம் நம்ம. கேமரா போட்டு ஆட்டு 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 நண்பா, சாரி மன்னிச்சிக்கோங்க. என்னோடய தமிழ் ஸ்பீச் எதுவும் மிஸ்டேக்காக இருந்தால் கொஞ்சம் எனக்காக மன்னிச்சிக்கோங்க, சாரி. ஓகே நண்பா, இப்போ தம் போட்டேன். ஸோ தம்மு வந்து ஓகே நண்பா. ஸோ ஓகே நண்பா, இப்போ பிளேட்டை போட்டு முடிகிறோம். இந்த ஆவிலாம் போகக்கூடாது. இப்போ வெயிட்டை சுடுதண்ணி எடுத்து வெயிட்டை மேலே வச்சிடலாம் நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, தண்ணியை எடுத்து வெயிட்டை வச்சிடலாம். இப்போ ஆவி வெளியில் போகாது, அப்படியே குப்புன்னு பிடிச்சிக்கும். ஸோ ஸ்லிம்மு பண்ணிடுறேன். ஸோ ஸ்லிம் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷம் நண்பா தம் கட்டதுக்கப்புறம் எடுத்துடலாம் நண்பா. ஓகே நண்பா, இதே மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. ஓகே, பாய் சாக்கலக்க நண்பா. பாருங்கள் நண்பா, இப்போ ரெடி ஆகிடுச்சு, தம் கட்டியாச்சு. ஸோ நான் இறக்குறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ ஒரு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது நண்பா, செம்மையாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. வந்து நைஃபாக அப்படியே ஒட்டவே இல்லை பாருங்கள். ரைஸு எடுக்கும் போது எப்பயுமே இந்த சைட்லேருந்து எடுங்க நண்பா. இந்த பாருங்கள், ரைஸ் பாருங்கள், உடையாமல் அப்படியே செம்மையாக இருக்குது. ஓகே நண்பா, சூப்பராக இருக்குது பாருங்கள். அதான் இதுதான் jeera Ghee Rice with செம்மையாக இருக்கும் மாஷா அல்லாஹ். ஓகே நண்பா, ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க நண்பா. அதே மாதிரி செம்மையாக இருக்குது பாருங்கள். Ghee Rice 65 செம்ம லெவலாக இருக்குது நண்பா. ஸோ இது பாருங்கள். ஸோ இதுவும் சாப்பிட்றோம் நண்பா. இதுக்கு அதுக்கும் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும் போல். பாருங்கள் நண்பா, செம்ம டேஸ்ட்டு பாருங்கள் நண்பா. சூப்பரா செம்ம டேஸ்ட்டு நண்பா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. ஒரு லைக்கை ஒன்று போட்டுக்கோங்க நண்பா. அதே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறோம். ஓகே நண்பா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, டேக் கேர், இசாக்கல்லா ஹேர், பாய்.